ஓகே, நீங்கள் ஆனால் யூடியூப் பார்த்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தீங்க.
யூடியூப் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தா வந்தேன்.
ஓகே, உங்கள் ஹஸ்பண்ட் ஜாபுக்காக வந்தீங்களோ?
ஜாபுக்காக தான் வந்தேன்.
ஜாப் கிடைக்கணும்.
ஜாபும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் நிறைய இருந்தது அவருக்கு அப்போ.
ஓகே ஓகே,
அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது இப்போ. அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நார்மலாகவே ஆகிட்டு.
ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் இன்னைக்கு ஃபேஸ் ரீடிங் மூலமாக இவ்வளோ விஷயங்கள் மாறுமா தன்னோட லைஃப்பில் அப்படின்னு மனக்கவலையோட மன வருத்தத்தோட எனக்குமே தெரியாதுங்க. இப்போ நான் யதார்த்தமாக இங்கே ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். அப்போ தான் மேடமை பார்த்தேன், பாலாஜி அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்னு நம்ம விசாரிக்கும் போது தான் அவங்க டீட்டெயில் சொன்னாங்க. சரி, இது மக்களுக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு அவங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Thanks.
ஏன்னா புவனேஸ்வரி அம்பாள் முன்னாடி நீங்கள் இவ்வளோ நிறைய விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு இல்லையா?
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி,
SAI BALAJI அவர்கள்கிட்ட சிருஷ்டி ஒளியில் ஃபேஸ் ரீடிங் பார்த்த கீதா மேம் நம்மளோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
ரொம்ப சிறப்பு மேம். ஃபேஸ் ரீடிங் பார்த்தீங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ எதற்காக நீங்கள் ஃபேஸ் ரீடிங் பார்த்தீங்க? என்ன நடந்தது உங்கள் லைஃப்பில்?
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக என் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
ம்.
அப்புறம் தான் இவரோட யூடியூப்பில் பார்த்துட்டு வந்து இவர்கிட்ட ஃபேஸ் ரீடிங் பார்த்தேன். ஆன்லைனில் தான் பார்த்தேன். இவர் சொன்ன சஜஸ்ட் பண்ண ஒரு சில பொருள்லாம் வாங்கி வீட்டில் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றினேன்.
ஓகே ஓகே. ம் ம்.
அதுக்கப்புறமாவே ஒரு 3 மாதத்துலேயே ஒரு வேலை கிடச்சி இப்போ ஃபாரினில் இருக்கார்.
ஓ,
ஓரளவுக்கு ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கோம். இப்போ நான் அதை நம்பிக்கை வச்சு தான் அடிக்கடி வந்துட்டுருக்கேன் இங்கே.
சூப்பர் சூப்பர்.
நான் இப்போ
Okay okay. நீங்கள் ஆனால் யூடியூப் பார்த்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தீங்க.
யூடியூப் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தா வந்தேன்.
ஓகே, உங்கள் ஹஸ்பண்ட் ஜாபுக்காக வந்தீங்களோ?
ஜாபுக்காக தான் வந்தேன்.
ஜாப் கிடைக்கணும்.
ஜாபும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் நிறைய இருந்தது அவருக்கு அப்போ.
ஓகே ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது இப்போ. அவர் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா நார்மலாகவே ஆகிட்டார் இப்போ. இவர்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் தான். நானும் நிறைய இடத்துல பார்த்தேன், எதுலேயும் எனக்கு தெளிவு கிடைக்கல.
அப்படியா? ஆ ஆ.
இவர்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கு தெளிவு கிடைச்சிது.
ஓகே ஓகே. என்னன்னு தெரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நீங்கள் போகிறதுக்கான பாதை கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
கிட்டத்தட்ட சூசைட் பண்ணிக்கலாங்கிற நிலமையில இருந்தோம் நாங்கள்.
ஓஹோ,
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெளிவே கிடைச்சிது.
ஓ, ஓகே ஓகே. ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் இன்னைக்கு ஃபேஸ் ரீடிங் மூலமாக இவ்வளோ விஷயங்கள் மாறுமா தன்னோட லைஃப்பில் அப்படின்னு ஒரு ரொம்ப மனக்கவலையோட மன வருத்தத்தோட எனக்குமே தெரியாதுங்க. இப்போ நான் யதார்த்தமாக இங்கே ஷூட் பண்ணுறதுக்காக வந்திருந்தேன். அப்போ தான் மேடமை பார்த்தேன், பாலாஜி அவர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்னு நம்ம விசாரிக்கும் போது தான் அவங்க டீட்டெயில் சொன்னாங்க. சரி, இது மக்களுக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நல்ல நிலைமைக்கு நீங்கள் வரணும். நம்ம நியூ இயருக்கு பூஜை இருக்குது. ஸோ ஆலயத்துக்கு அவசியம் வாங்க, நேரில் வந்து கலந்துக்கோங்க, சங்கல்பம் பண்ணுங்கள்.
நான் பண்ணியிருக்கேன், புக் பண்ணியிருக்கேன். அதுக்கும் கண்டிப்பாக.
இன்னும் உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
Thanks.
ஏன்னா புவனேஸ்வரி அம்பாள் முன்னாடி நீங்கள் இவ்வளோ நிறைய விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு இல்லையா? ஸோ தன்னோட வாழ்நாளில் தன்னோட வாழ்வின் விளிம்பில் இருந்தவங்களையே மாற்றிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக இறைவனால் மட்டும்தான் முடியும். நீங்களாமும் ஃபேஸ் ரீடிங் பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிச்சயமாக வந்து நம்மளுடைய சிருஷ்டி ஒளியில் தீர்த்துக்கோங்க. இன்றைக்கும் ஒரு சில பொருள்லாம் வாங்கியிருக்கீங்களோ?
ஆமாம், வாங்கியிருக்கேன்.
சரி, ஓகேம்மா. ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.